வணக்கம். தமிழன் பார்த்துருப்பீங்க, தமிழ் அணங்கு அப்படின்னு. அது எதுக்காக நான் போட்டிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வைகோவும் சீமானும் ஒன்னா இருக்கிற மாதிரி அந்த பசும்பொன் தேவரையாவுடைய ஜெயந்தி விழால ரெண்டு பேரும் எத்தியோசியா சந்திச்சுக்கிட்டு தான் இருந்தாலும் அது மனசுக்கு பட்டதை பத்தி பேசுறாங்கிறது தான் இந்த காணொளி. வைகோவும் அண்ணன் சீமான் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பத்தி நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றா அடிச்சு விட்டுருப்பாங்க. அது யார் எப்படி பண்ணாலும் சரி, அது அவங்கவுங்க புரியாது, நமக்கு தேவையில்லாதது. தமிழ் அணங்கு அப்படிங்கும்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தமிழ் தேசியம்னா என்ன, திராவிட தேசியம்னா என்ன, சீமான் எங்கு மாறுபடுகிறார், திராவிட தேசியத்திலிருந்து தமிழ் தேசியம் எங்கு மாறுபடுகிறது, விஜய் எல்லாம் எங்க அவுட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பத்தின காணொலி தான் இது.
தமிழ் தேசியம்ங்கிறது வேறு, திராவிட தேசியம்ங்கிறது வேறு. அதை நல்லா நீங்க விளங்கிக்கணும். சீமானுடைய அரசியல் என்பது வேறு, திராவிட கட்சிகள் அரசியல் என்பது வேறு. அந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த காணொலியை பார்க்க போறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க இந்த காணொலியை முழுசா பார்த்து கத்துக்குங்க. இது என்ன வித்தியாசம், திராவிட தேசியத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து கத்துக்குங்க. வீடியோ பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதன்முறையா வர்றவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பார்க்கலாங்களா? வாங்க போலாம். அதாவது ரெண்டுமே தேசியம் தேசியம்னு சொல்றோங்க. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது, தமிழ்நாடு அப்படிங்கிறது சங்கரலிங்கனார் அவர் வந்து உயிரையே கொடுத்து அவர் தான் தமிழ்நாடுங்கிற பேரே வாங்கி கொடுத்தார். அண்ணா வந்து சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடுங்கிற பேரை கொண்டாந்தார். சரி ரைட்டா, நான் ஏத்துக்கிறேன், கொண்டாந்தார். ஆனா முழு முதற் காரணமா நான் யாரை பாக்குறேன்னா சங்கரலிங்கனாரை தான் பாக்குறேன். ஏன்னா உயிரையே கொடுத்த ஒரு தியாகி. அதுக்கு பிறகு வந்த கருணாநிதி பாருங்க, இதை திராவிட நாடுன்னு ஆரம்பிச்சிட்டாப்ல. திராவிட நாடு, திராவிட நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து தெலுங்கர்களுக்கான அரசு உரிமையை தமிழ்நாட்டில் பெற்று தருவது. எங்க தெலுங்கர்கள் அவங்களுக்கான அரசு உரிமை எல்லா உரிமைகளையும் தமிழ்நாட்டுல வாங்கி தர்றது, அதுதான் திராவிட அரசு, திராவிடம் அப்படின்னு அவங்க பேசுறது. இப்போ இதை எதிர்த்து தான் மாற்று அப்படின்னு சொல்லி சீமான் வந்து வர்றார். எப்படி தமிழ் தேசியம்னு வர்றார். தமிழ் தேசியம்னா அதாவது நீங்க நினைக்கிறது வந்து தமிழ் தேசியம் தனிநாடு அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. தனிநாடு கேட்கிறார் அப்படின்னா தேர்தலில் போட்டியிடக்கூடாது. தேர்தலில் போட்டியிட தமிழ்நாடு தனிநாடை கேட்க முடியாது. அதனால தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா தனிநாடு கேட்கறவங்க இந்திய தேர்தலில் போட்டியிட முடியாது. போட்டியிட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். அப்படி ஏற்றுக்கொண்ட ஒருவன் இந்திய அரசியல் சம அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவன் தனிநாடு கேட்க முடியாது. இதை ஏத்துக்கிட்ட அப்ப சட்டத்தை வே மீறிட்டு வந்தா தான் நீ தனிநாடு கேட்க முடியும். அதனால சீமானுடைய கொள்கைங்கிறது பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் அல்ல, தமிழ் தேசிய அரசியல். அவர் நல்லா சொல்லுவார், நல்லா விளங்கிக்கணும் நீங்க. தமிழ் தேசியத்துக்கான அரசியல் முன்னெடுப்பு, அதிகாரத்தை கைப்பற்றுதல். இப்ப திராவிடம் எப்படி அதிகாரத்தை கைப்பற்றி தமிழ்நாட்டுக்குள்ள தெலுங்கர்களுடைய ஆட்சிக்கு வர்றது மட்டும் அல்லாம இன்னும் எல்லாத்தையும் உள்ள விட்டு எல்லாத்தையும் கொண்டாந்து தமிழகத்துல அடைக்கலம் படுத்திட்டு தமிழனை தனிமைப்படுத்தி சிறுபான்மையினர் ஆக்கிட்டாங்க. அந்த நிலைமைக்கு திராவிடம் கொண்டாயிட்டாங்க. அதை தகர்த்து தமிழர்களுக்கான உரிமையை அரசியல் ரீதியா அதிகாரத்தை கைப்பற்றி தமிழர்களுக்கான தமிழ் அரசியல் அரசாங்கத்தை நிறுவுவது. அப்பதான் இங்க வந்து தமிழர்களுக்கு உரிய உரிமையை பெற்றுத்தர முடியும். அதற்கான அரசியலைத்தான் சீமான் முன்னெடுக்கிறார். நீங்க நல்லா விளங்கிக்கணும். தமிழ் தேசியம் என்பது வேறு, அதாவது தனிநாடு என்பது வேறு, அரசியல் என்பது அரசியலமைப்பு சட்டம் அது வேறு. அந்த தமிழ் தேசிய அரசியலுக்குத்தான் சீமான் முன்னெடுப்பு. அவர் வந்து அதை பண்றார். தமிழ் தேசியம் தனிநாடு அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க தமிழரசன் அவங்க பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு விடுதலை படை அப்படின்னு ஒரு காலகட்டத்துல இருந்து அது இல்லை, இப்போ அழிஞ்சிச்சு. அதுதான் தனி தே தனி தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுக்கானது. இது வந்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுதல், புரியுதுங்களா? எப்படி திராவிட நாடுன்னு சொல்லி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி தெலுங்கர்கள் ஆட்சி இங்க நடத்துறாங்களோ, தமிழ்நாட்டுக்குள்ள தெலுங்கர்கள் ஆட்சி நடத்துறாங்களோ, அதை தகர்த்து சீமானால் தமிழ் தேசிய அரசியல், தமிழர்களுக்கான அரசியல், அதை உருவாக்கத்தான் சீமான் பாடுபடுறார். அதுதான் தமிழ் தேசியத்துக்கும் திராவிட தேசியத்துக்கும் உள்ள மாற்று. இதுல விஜய் எங்கிருந்து வர, அவர் வச்சிருக்கிறது எல்லாமே தமிழ்நாடு தான், தமிழ் தேசியம் தான் அப்படின்னு சொல்லி திராவிட நாடு செய்யறாரு. புரியுதுங்களா? திராவிட அரசியல் தான் விஜய் செய்யறாரு. வைகோவும் திராவிட அரசியல் தான், திராவிடர் தான் அவரு, தெலுங்கர். எல்லாமே த திராவிட அரசியல் செய்யறாங்க. இப்ப எப்படி மாற்றா இருப்பாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அவங்களுக்கு வந்து திராவிடத்துக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா அவங்களால திராவிடத்தை எதிர்த்து போரிடவும் முடியாது, அவங்க தமிழர்கள் ஆட்சியை கட்டமைக்க முடியாது. அதனால அந்த பிரச்சனை அதுக்கு தமிழ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அதை நீங்க விட்டுருங்க. ஒரே மாற்று அரசியல்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் அரசு மட்டும்தான் அதை வந்து எடுத்து முன்னெடுத்து நடத்துறாங்க சீமான். அதாவது தமிழ் தேசியத்தினுடைய அதிகாரத்தை, அது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுறது, அதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். சீமான் அதுதான் மாறுபடுறார். அதை நல்லா விளங்கிக்கணும். அதற்கான காணொலி தான் இது. நன்றி, வணக்கம். நான் மீண்டும் அடுத்த ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Well, we were strangers, but I know for sure we got something.